அருமை உடைத்தென்று அசூவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்.
பொருள்: நம்மால் இதை செய்ய முடியாது
என்று தளர்ச்சி அடையக்கூடாது. முயற்சி செய்தால் போதும். அது ஒருவருக்கு பெருமை தரும். அருமை உடைத்தென்று அசூவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்.
பொருள்: நம்மால் இதை செய்ய முடியாது
என்று தளர்ச்சி அடையக்கூடாது. முயற்சி செய்தால் போதும். அது ஒருவருக்கு பெருமை தரும். அருமை உடைத்தென்று அசூவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்.
பொருள்: நம்மால் இதை செய்ய முடியாது
என்று தளர்ச்சி அடையக்கூடாது. முயற்சி செய்தால் போதும். அது ஒருவருக்கு பெருமை தரும். அருமை உடைத்தென்று அசூவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்.
பொருள்: நம்மால் இதை செய்ய முடியாது
என்று தளர்ச்சி அடையக்கூடாது. முயற்சி செய்தால் போதும். அது ஒருவருக்கு பெருமை தரும்.